Fasnacht என்பது மகிழ்ச்சியும் கலாச்சாரத்தினையும் கொண்டாடும் ஒரு வண்ணமயமான Karneval. இது லெண்ட் நோன்பிற்கு முன்பு நடைபெறும் முக்கியமான திருவிழாவாகும். இதில் மக்கள் வேடிக்கையான முகமூடிகள் அணிந்து பவனிகளில் கலந்து கொண்டு இசையும் நடனமும் கலந்த ஒரு பிரம்மாண்ட கொண்டாட்டத்தை உருவாக்குகிறார்கள். Fasnacht காலத்தில் நகரங்கள் வண்ணமயமான அலங்காரங்களால் ஒளிர்ந்து மக்கள் ஒவ்வொருவரும் வேடிக்கையான அல்லது மர்மமான உடைகளை அணிந்து கொண்டாடுகிறார்கள். இசைக்கருவிகள், வாத்திய குழுக்கள் திடீரென தெருக்களில் நடந்து ட்ரம்முகள், தாளங்கள் கொண்டு ஒரு ஆர்வமான இசையை உருவாக்குகிறார்கள். ஃபாஸ்நாக்டில் அரசியல் மற்றும் சமூக நிகழ்வுகளை நையாண்டியாக காட்சிப்படுத்துவார்கள். மக்கள் இயல்பாக வெளிப்படுத்த முடியாத கருத்துக்களை கலை, இசை மற்றும் வேடிக்கையான தோற்றங்களின் மூலம் வெளிப்படுத்துவார்கள். ஃபாஸ்நாக்டன் மிக முக்கியமான அம்சம் முகமூடிகள், மாஸ்க்ஸ் மற்றும் வண்ணமயமான உடைகள். இதில் மக்கள் மர்மமான, வித்தியாசமான தோற்றங்களை உருவாக்கி திருவிழாவின் ஒரு பகுதியாக மாறுகிறார்கள். Fasnacht என்பது வெறும் திருவிழா அல்ல, இது மகிழ்ச்சியின் பூரண வெளிப்பாடு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் பயண விளாக்களுக்காக என்னை தொடருங்கள். Fasnacht என்பது வெறும் திருவிழா அல்ல, இது மகிழ்ச்சியின் பூரண வெளிப்பாடு.